அனைவருக்கும் வணக்கம். மனித ஜீவராசிகள் அனைவரும் தங்களது ஆயுள் காலத்தை நீட்டித்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வாழ்வது என்பது அத்தியாவசிய தேவைகளுள் ஒன்றாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படுகிறது. ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்காமல் அவல நிலையில் விட்டுவிட்டால் பிறகு இந்த அலட்சிய போக்கினால் தன் ஆயுட்காலமும் அவல நிலைக்கு தள்ளப்படும். அரண்மனையில் அலங்காரத்திற்கு உரித்தான பொருட்களை போன்றுதான் ஆரோக்கியமும் கருதப்படுகிறது. இந்த ஆரோக்கியத்தை நல் பழக்க வழக்கத்தாலும் நல் குணத்தாலும் மேம்படுத்தி வைத்துக் கொள்வது என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மட்டும் இல்லாமல் கட்டாய கடமைகளுள் ஒன்றாகவும் காண வேண்டும். மனக்கட்டுப்பாட்டுடன் தேவையான ஆரோக்கியத்திற்கு ஏற்ற செயல்களை மேற்கொண்டும் உணவுகளை உட்கொண்டும் நன்றி உணர்வோடு இருக்கும் நல் மனிதர்களுடன் பழகியும் என்றென்றைக்கும் வாழ்வது போன்றதொரு அதி அற்புதமான காரியம் இந்த அகிலத்தில் வேறேதும் இல்லை. தன் நிலையை உணர்ந்து செயல்பட்டு தனது தாய் மற்றும் தந்தையாகிய பெற்றோரை நல்முறையில் கவனித்துக் கொள்ளும் நல் மானுட பிறவிகளுக்கு இந்த ஆரோக்கியத்தின் முக்கியத்துவமானது நன்கு புரிந்திருக்கும். இந்த மாமனிதர்கள் நிச்சயம் நல் தீர்க்க தரிசன ஆற்றலை பெற்றவர்களாகத்தான் இருப்பர். இந்த ஆரோக்கியத்தை அன்பாக அள்ளி குழந்தையை அரவணைப்பது போல் அரவணைத்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த ஆரோக்கியத்தின் அருமையானது நன்கு புரிந்திருக்கும். அறிவும் திறமையும் கூர்மை அடைவதற்கே ஆரோக்கியமானது மிகவும் அஸ்திவாரமாக இருக்கிறது. என்னதான் அறிவாளியாகவும் திறமைசாலியாகவும் இருந்தாலும் ஆரோக்கியத்தை நல்முறையில் பார்த்து கொண்டால் நினைத்தவை அனைத்தும் கைகூடும். ஆரோக்கியம் என்பது ஒரு புனிதத்தன்மை வாய்ந்த அரிய வகை பொக்கிஷம் என்று சொன்னால் மிகையாகாது. நேர்மை வழியில் செல்லும் அனைத்து உயிரினங்களும் இந்த ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து அதனை தக்க வைத்து பேணி பாதுகாத்து கொள்ளும். குறுக்கு வழியில் மற்றும் நேர்மையற்ற வழியில் செல்லும் ஜீவராசிகள் நிச்சயம் இந்த ஆரோக்கியத்தை நன்கு பார்த்து கொள்ளாமல் முக்கியத்துவத்தை அறியாமல் தனது ஆரோக்கியத்தை சீரழித்து கொள்ளும். ஆக முடிந்தவரை நேர்மையான குணத்தை வளர்த்து கொண்டும் நல் மனிதர்களோடு பழகியும் நல் மனதினையும் வைத்து கொண்டால் இந்த ஆரோக்கியமானது என்றென்றைக்கும் நீடித்து நிலைத்து நிற்கும். முதலில் எது ஆரோக்கியமான வாழ்க்கை, எவையெல்லாம் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை என்பதை வரையறுக்க தெரிந்திருக்க வேண்டும். இதை வரையறுத்து பகுத்தறிந்தாலே நற்பண்புகளும் நன்மைகளும் வந்து சேரும். நிச்சயம் உண்மை நிலையை புரிந்த அறிந்த மனங்களுக்கே ஆரோக்கியத்தின் முக்கியத்துவமானது மிகவும் புரிந்திருக்கும். இந்த வகை மனங்கள் ஆரோக்கியத்தை விரும்பி ஏற்றுக்கொள்ளும். மேலும் இந்த ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக நற்செயல்களில் ஈடுபட்டு நல் பழக்க வழக்கங்களை வளர்த்து கொண்டு முடிந்தவரை இந்த அகிலத்திற்கு நன்மையையே செய்ய விரும்பும். இதுவே வரவேற்கத்தக்க ஒன்றும் ஆகும். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.